அப்ப கடந்த ஒரு 30 வருஷமா அவ ஹீரோ ஆகினவ, ஹீரோக்கள் ஆக்கினவர்கள் மக்கள், அல்லது அவர்கள் ஏதோ ஒரு விதத்துல ஹீரோ ஆனவ.
ஏதோ ஒரு வெற்றிடம், ஏதோ ஒரு வறுமை அங்கே இருக்கத்தான் செய்கிறது. அது எல்லாருமே ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இந்த 30 வருடங்கள்ல வந்து அல்லது 80க்கு பிறகான ஈழத்து இடத்துல வந்து இது சரியான வகையில கட்டமைக்கப்பட்டு இருந்தது. இப்ப அந்த கட்டமைப்பு வந்து உடைஞ்சிட்டு அப்படியே கொலாப்ஸ் ஆயிட்டுது.
நீங்க பொடியல குறை சொல்றதோடு மட்டும் நிக்கல, நீங்க வாத்தியம் குறை சொல்றீங்க. ஒரு வெற்றிடம், அது ஒரு அரசியல் வெற்றிடமா அல்லது ஒரு தலைமைத்துவ வெற்றிடமா என்று இல்லாமல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு தசாப்தமாக ஏதோ ஒரு வெற்றிடம், ஏதோ ஒரு வறுமை அங்கே இருக்கத்தான் செய்கிறது.
வெற்றிடம்.
அது எல்லாருமே ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ம் ம் ம்
அதாவது வந்து இப்போ அந்த ஒரு டிசைடிங் ஃபேக்டர்ல மக்கள் மனநிலை இருக்கிறது. அந்த நேரத்தில் இளைஞர்களின் மனதுகளை, இளைஞர்களை கட்டமைத்து இளைஞர்களை ஒரு சரியான போக்குக்கு கொண்டு போவது உண்மையில் அங்கிருக்கும் ஊடகவியலாளர்களின் அல்லது சமூக ஆர்வலர்களின் அல்லது சமூக தலைவர்களின் கடமை.
ம்
அதை ஒரு வகையில நீங்க ஒரு இளைஞனா அதை நீங்க கையில எடுத்து செய்றீங்கன்னு நான் நம்புறேன்.
ம்
அதாவது வந்து அப்படி நான் உண்மையில நம்பினதாலதான் நான் இன்றைக்கு உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டதே.
ம்
அதுதான் உண்மையான காரணம்.
ம் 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 ம்
அதாவது அதை நீங்க ஒரு வகையில ஒரு திருப்திகரமாக ஒரு இளைஞர்களை வழிநடத்தும் விடயத்தை நீங்க ஒரு திருப்திகரமாக செய்கிறீர்கள் என்று நான் நம்புகிறேன். அதாலதான் இன்றைக்கு நான் நீங்களும் இந்த ப்ரோக்ராமை செய்யறோம் உண்மையில.
ம்
அந்த வகையில இப்போ இளைஞர்களின் நடவடிக்கைகள் இப்ப நான் பார்த்தேன்.
ம்
நீங்க சில அதாவது உங்களோட வீடியோக்கள் பார்க்கும்போது நீங்க இளைஞர்கள இப்ப அதாவது வந்து ஒரு ஸ்கூல் படியில கிண்டல் அடிக்கும் போது நீங்க வாத்தியையும் குறை சொல்றீங்க. உங்க எழுத்துக்கள் அப்படியும் இருக்கு.
ம் ம் ம்
அதாவது வந்து நீங்க படியில குறை சொல்றதோடு மட்டும் நிக்கல, நீங்க வாத்தியம் குறை சொல்றீங்க.
ம் ஆ.
அப்படியான ஒரு ஜனரஞ்சகமா நீங்க சரியாத்தான் செய்றீங்க. அப்ப அந்த வகையில இந்த உண்மையில இந்த சமூகம், அதாவது இளைஞர்கள் எப்படி போய்கொண்டு இருக்கிறாங்க, உண்மையில அவங்களோட நிலை இப்ப எப்படி இருக்கு? இப்ப நீங்களும் ஒரு இளைஞர், அந்த வகையில நீங்க இந்த போருக்கு பின்னரான சூழ்நிலையில் இளைஞர்களின் மனநிலை எப்படி இருக்கிறது, அவங்களுக்கு அதை என்ன செய்ய வேணும்?
ம் ம்
அதாவது வந்து பழைய விஷயங்களை பேசுறதால எங்களால கடந்த காலத்தை ரிவைண்ட் பண்ணி மாத்த இயலாது, அது நடந்து முடிஞ்சு போச்சு.
ம்
இனி நடக்கிற விஷயங்களை நாங்க எப்படி முன்னுக்கு கொண்டு போகணும், அதுல நாங்க என்ன செய்யணும், நாங்க எங்களை எப்படி திருத்திக்கணுங்கிற மாதிரியான விஷயங்கள் எனக்கு இருக்கு. அந்த மாதிரி இளைஞர்கள், அங்க இருக்கிற இளைஞர்கள் எப்படி நடந்து கொள்றாங்க, எப்படி நடக்க வேணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
ம். இல்ல, இப்ப இந்த காலத்துல இளைஞர்கள் மீது எல்லாருமே குற்றத்தை சுமத்தி கொண்டிருந்தால் எந்த ஒரு விடயமும் முன்னுக்கு நகராது. ஏனென்றால் இப்ப சும்மா பத்திரிகை செய்திகள் எடுத்துக்கொண்டாலே கூட இளைஞர்கள் மட்டும்தான் குற்றம் செய்யணும்ன்றது இல்ல, எல்லாருமே தான். அந்த வெற்றிடம் வந்து இளைஞர்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே அது வெற்றிடமா தான் இருக்குது. பதவி நிலை உத்தியோகத்தர்களும் பிளவடினம் தான், வயசு போன தாத்தாவும் பிளவிட்டு இருக்கிறார் தான், பேப்பரை பார்க்க தெரியும். 18 வயசு படியனும் பிளவிட்டு இருக்கிறார் தான், 10 வயசு படியனும் பிளவிட்டு இருக்கிறான் தான். இப்ப அதுல இளைஞர்கள் என்று நாங்க எடுத்து வைக்கல வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அந்த அடலசன் பீரியட், கட்டிலமை பருவம்னு நாங்க படிச்சிருப்போம். அந்த காலத்துல எல்லாருக்குமே வந்து நாங்க ஹீரோ ஆகணும் என்ற ஒரு மனநிலை ஒன்று வந்துடும், நாம் வந்து ஹீரோ ஆகணும் என்று. அப்ப கடந்த ஒரு 30 வருஷமா அவ ஹீரோ ஆகினவ, ஹீரோக்கள் ஆக்கினவர்கள் மக்கள், அல்லது அவர்கள் ஏதோ ஒரு விதத்துல ஹீரோ ஆனவ.
அதோட நான் நிப்பாட்டி கொள்றேன். கடந்த 30 வருஷமா ஹீரோ ஆகுறதுக்கான வாய்ப்பு அவர்களுக்கு இருந்தது. எப்படி ரியல் ஹீரோ ஆகுறதுக்கான வாய்ப்பு அவருக்கு இருந்தது கடந்த 30 வருஷமா. இப்ப வந்து அந்த இடைவெளி, நீங்க சொன்ன அந்த தசாப்த கால இடைவெளியில வந்து அது இல்லாம போயிட்டு. அப்ப ஒரு 2010ல 18 வயசு இருக்கிற படியன் அல்லது 2012ல ஒரு 18 வயசை கடக்கிற படியனுக்கு வந்து எல்லாருக்குமே ஒரு சாதாரண ஆசை இருக்கு, சின்ன புகழ் ஆசை, சின்ன எல்லாருக்குமே தெரியணும்.
இல்ல, அது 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 உண்மையில அது இயற்கையான ஒரு உளவியல் மனநிலை. அந்த வயதில் வந்து தன்னை அடையாளப்படுத்த வேண்டும், எனக்கென்று ஒரு அடையாளத்தை நான் இந்த சமூகத்துல தேட வேண்டும் என்றது அது ஒரு சாதாரண உளவியல் மனநிலை.
ம் ம் ம்
அந்த மனநிலையை தான் பலர் பலவிதமாக பயன்படுத்திக் கொள்வார்கள்.
அந்த அடையாளம் என்று நீங்க சொல்ற அந்த அடையாளத்தை தான் நாங்கள் கொடுக்க விரும்புறோம் எல்லாருக்குமே.
ஆமா.
இப்ப ஒரு படியன் வந்து நிறைய நல்லா டான்ஸ் ஆட விருப்பம் ஒருத்தன் என்னிட்ட கேட்டான். இது நான் ஏஎல் படிக்க ஒருத்தன் டான்ஸ் ஆட விருப்பம்னு கேட்டான். ஆனா அவனுக்கான மேடை கிடைக்கல, என்னால ஏற்படுத்தி கொடுக்க முடியல. நான் ஒரு சாதாரண மாணவன் தான். அது ஒரு 7ஆம் ஆண்டுல அவன் கேட்டான், நான் டான்ஸ் ஆடணும், எனக்கு சான்ஸ் தாங்க. நான் சும்மா போடான்னு நானும் போயிட்டேன். ஆனா அவன் ஏஎல் படிக்கிற டைம்ல அவன் டான்ஸ் ஆடுறான். ஆனா அவன் மேடையில ஆடையில, அவன் பின்னுக்கு நின்று ஆடுறான். இப்ப ஒரு ப்ரோக்ராம் ஒன்று நடக்குதுண்டா அவன் வந்து தண்ணி அடிச்சுட்டு பின்னுக்கு நின்று ஆடுறான், ஆனா நல்லா ஆடுறான். அப்ப நான் வந்து யோசிச்சேன். அப்ப எனக்கு ஒரு மைண்ட் செட் வந்துச்சு, நான் அவன் 7ஆம் ஆண்டுல கேட்கலையே அவனுக்கு நான் ஒரு கஷ்டப்பட்டாவது அவனுக்கு ஒரு ஸ்டேஜை நான் கொடுத்திருந்தேன்னு சொன்னா அவன் ரெண்டு வரைக்கும் ஸ்டேஜ்ல ஆடிட்டு இருந்திருப்பான். நான் அந்த சான்ஸை கொடுக்காததால அவன் வந்து பேக் ஸ்டேஜ்ல நின்று, அது ஸ்டேஜுக்கு பின்னால தண்ணி அடிச்சுட்டு நின்று ஆடிக்கொண்டு நிக்கிறான். ஆனா ஒரு விஷயம் மாறையில அவன் ஆடிக்கொண்டுதான் இருக்கிறான். அப்ப அவனுங்களுக்கு இதுக்கு சின்ன உதாரணமாவே சொல்லினா அவனுக்கு ஒரு மேடை கிடைக்கல. அப்ப அந்த மேடை, அந்த பிளாட்ஃபார்மை நாங்க கொடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா, எதுவா இருந்தாலும் எந்த ஆசை, எல்லாருக்குமே ஒரு கனவு ஒன்று வரும். ஒரு 15-16 வயசுல கட்டாயம் ஒரு கனவு ஒன்று வரும். அவன் அந்த கனவை பூர்த்தி செய்யறதுக்கு தகுதியானவனாக இருந்தால், அதாவது அவன் தொடர்ந்து ஆடிக்கொண்டு நிற்கிறான்னு சொன்னான் தானே, அந்த கனவை பூர்த்தி செய்யறதுக்கு அவன் உண்மையான தகுதியானவனா இருந்தா நிச்சயமா அவனோட கனவுக்கு ஒரு நாங்க பிளாட்ஃபார்ம் கொடுத்தே ஆகணும். இப்ப நான் பாட்டு பாட போறேன், எனக்கு மியூசிக் தான் ஆசைண்டா, இல்ல நீ மியூசிக்கே செய்யாத, நீ வந்து என்ஜினியர் தான் ஆகணும்னு சொல்லி என்னை என்ஜினியர் ஆக்கி இருந்தால் என்னால வந்து மனநிறைவான வாழ்க்கையை வாழ முடியுமா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஒருவேளை நான் அதை ஆத்மார்த்த பூர்வமாக அதை நாங்கள் எண்ணாட்டி, என்ற இசையமைப்பு தான் என்ற துறை என்று நான் எண்ணாம என்ஜினியரிங் தான் அந்த துணை நான் போயிட்டேன், காசு வரும் அப்படின்னு போயிட்டேன்னா அது பிரச்சனை இல்லை. இப்ப நான் அதை எண்ணாம போயிட்டேன்னு சொல்லி சொன்னால் என்னால என்ஜினியராகவும் ஆக முடியாது, இசையமைப்பாளராகவும் ஆக முடியாது, வேற யாரோ நான் ஆயிடுவேன். சில நேரம் பைத்தியமாகலாம், சில நேரம் ஒரு ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையாகலாம், நான் எது வேணா நடக்கலாம், யார் வேணும்னாலும் என்ன மிஸ்கைட் பண்ணலாம். அப்ப சரியான பிளாட்ஃபார்மை நாங்கள் அவங்களுக்கு கொடுக்கறதன் மூலமாக சரியான பாதையில அவங்களை நாங்கள் கைட் பண்ணி கொண்டு போகலாம். இது வந்து நான் சொன்ன மாதிரி இந்த 30 வருடங்கள்ல வந்து அல்லது 80க்கு பிறகான ஈழத்து இடத்துல வந்து இது சரியான வகையில கட்டமைக்கப்பட்டு இருந்தது. இப்ப அந்த கட்டமைப்பு வந்து உடைஞ்சிட்டு அப்படியே கொலாப்ஸ் ஆயிட்டுது. அந்த கட்டமைப்பை ஏதோ ஒரு கொஞ்சம் பேருக்கு நாங்க செய்து கொண்டிருக்கிறோம், சரியான விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறோம்ன்றதான் அந்த let spread positivism. பாசிட்டிவான விஷயங்களையே மட்டும் அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கான வாய்ப்புகளை கொடுத்து இன்றைக்கு என்ன இது நான் பெருமைக்கு சொல்லலாம், பெருமையா நீங்க நினைச்சாலும் பரவாயில்ல, நான் ஒரு 150-200 பேருக்கிட்ட நான் வாய்ப்பு அளிச்சிட்டேன். ஏதாவது ஒரு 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 டிபியூ ஒன்று கொடுத்துட்டேன். ஒரு பாடலாசிரியா இருக்கட்டும், பாடகனா இருக்கட்டும், நடிகனா இருக்கட்டும், ஒரு வீடியோல வந்துட்டு போறதா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் அவனுக்கு கொடுத்துட்டேன். இப்ப அவன் வந்து ஒரு சப்போஸ் அவன் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகி ஃபேமஸ் ஆகி ஃபேமஸ் ஆகி வந்துட்டான்னு சொன்னா அவன் ஒரு ஐக்கன் ஆயிடுவான். அந்த ஐக்கன் பிறகு பிளவிடாது. அந்த ஐக்கன் வந்து இன்னும் 4 பேருக்கு முன்னுதாரணமா இருக்கதான் விரும்பும். எங்கட சமூக கட்டமைப்பு அப்படித்தான். இப்ப நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில என்ன ரஜினிகாந்த் பொய் சொல்ல மாட்டார், விஜய் சொன்ன உண்மையா இருக்கும், அப்படி பார்த்துதான் வளர்ந்தது. அப்ப ஐக்கன் ஆயிட்டாங்கன்னு சொன்னா அவங்க எல்லாம் நடக்க ஒவ்வொரு விஷயத்தையுமே சரியானதா தான் கொண்டு போவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஒரு பிழைச்சிட்டா அவன் ஐக்கனே இல்லை. இப்ப அந்த ஆளுமைகளை உருவாக்குறது தான் அந்த ஒவ்வொரு ஒரு ஐக்கன்ஸை நாங்க உருவாக்கி கொண்டு வரோம்னு நம்புறோம். அது தொடர்ச்சியா வரும்.
இல்ல, உண்மை இல்லை. அதாவது நான் எப்பவுமே சொல்லுவேன், அதாவது இந்த காற்றடைத்த பந்துகளை தண்ணிக்குள்ள எந்த நாளும் அமுத்தி வச்சிருக்க முடியாது, அது எப்பயாவது மேல வரும்னு சொல்லி நான் எப்பவும் அதை வந்து நான் ஒரு கொள்கையா தலையில வச்சிருக்கேன்.
ம்
அதுக்காக அவங்கள இந்த அதை எப்படியோ மேல வர போற அந்த அதை மேல எடுத்து விடுற ஒரு வாய்ப்பையாவது நாங்கள் எடுத்துக்கொள்வோம்.
ம் ம்
அது எங்களுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும். நாளைக்கு அவன் வளர்ந்து பெரிய ஆள் ஆனதுக்கு பிறகு அவன் எங்களை மதிக்காட்டி கூட எங்களுக்கு ஒரு மன திருப்தி இருக்கும், ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும்.
ம் ம் ஆ
அடே ஓகே, அந்த மாதிரி ஒரு ஆத்ம திருப்தி எங்களுக்கு இருக்கும்.
ம்.
அந்த